Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்குண்டான lunch menu என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். பெங்களூரில் குளிர் பின்ன ஆரம்பிச்சுடுத்து. இன்றைக்குண்டான தளிகையில் இதெல்லாம் தான் இருக்க போகிறது. மணத்தக்காளிக்காய் கீரை இருக்குது, பூஷணி பத்தை இருக்குது, பஜ்ஜி மிளகா இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நான் இன்றைக்கி தளிகை பண்ண போகிறேன்.
ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து நான் பூசணி பத்தை போட்டு மோர் குழம்பு பண்ண போகிறேன். அப்பாவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆல்மோஸ்ட் 3 மந்த்ஸ் ஆச்சு நான் மோரே கொடுக்கவே இல்லை. அந்த நிமோனியா அட்டாக் ஆனதுலேருந்து செஸ்ட் கன்ஜெஷன் குறையல அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இப்போ திருப்பியும் அகைன் அவருக்கு ரொம்ப ஃப்ளூயிட் பாடியில் கலெக்ட் ஆகுது. கை கால் வயிறெல்லாம் அவருக்கு ரொம்ப வீங்கியிருக்கு. ஸோ அதுக்கோசரம் கொஞ்சம் ஹை டோஸ் மருந்து கொடுத்து அந்த ஃப்ளூயிட் வெளியில் எடுக்கிறான். ஸோ அதனால அவருக்கு என்ன ஆகுது, ரொம்ப வயிறெல்லாம் புண்ணான மாதிரி எரியது அப்படின்றாரு. ஸோ அதனால போய் நான் இன்னைக்கு கீரை வாங்கிட்டு வந்தேன். மணத்தக்காளிக்காய் கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. 2 கட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ that கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், நாளைக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், வச்சிருந்து மருந்து மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சமாக பஜ்ஜி மிளகால பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு. ஸோ பாவம் எங்காத்துக்காரும் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன் அப்படின்னாரு. எல்லா ஃபுட்டுமே ஒரு மாதிரி அப்பாவுக்கு அனுசரணையா இருக்கிற மாதிரி கொஞ்சம் காரம் உப்பு புளிப்புன்னு கம்மியா இருக்கு. அட் the same time அவருக்கெல்லாமுமே நாக்கு செத்து போன மாதிரி ஆயின்னு இருக்கு. அவரையும் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால பஜ்ஜி மிளகாய கொஞ்சமா பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்ட்டு. கிளைமேட்டும் குளிர் இருக்கு. ஸோ நல்லா இருக்கும். பயங்கரமா குளிர்றது பெங்களூர்ல. எல்லாருக்கும் இதுவே கூட ரெக்கவரி ரொம்ப பண்ண விடாம பண்றது. ஸோ இன்னைக்கு உண்டான தளிகைகள் என்ன அப்படின்றத எப்படி பண்ண போறேன்றதை வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஸோ நம்ம இன்னைக்கு உண்டான தளிகைக்குள்ள போகலாம் வாங்க.
காயை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டுக்கலாம். அப்பா இப்போ கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி லிட்டில் பிட் கொஞ்சம் இன்றைக்கெலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. முடிஞ்சால் அப்பா ஓகே சொன்னான்னா நான் உங்களுக்கு அப்பாவை பின்னாடி காட்டுறேன். ஸோ அப்பா வந்து ஹேர் கட் பண்ணி விடு, ஷேவ் பண்ணி விடுன்னு சொல்கிறா. எல்லாமே நான் தான் பண்ணுவேன் ஆற்றுல. ஸோ எல்லாம் முடிஞ்சதுன்னா நான் பின்னாடி உங்களுக்கு வீடியோவில் அப்பாவை காட்டுறேன். ஒரு வேளை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா திடீர்னு அப்பா கம்ப்ளீட்டாக எனக்கு இது வேணும் அது வேணும்னா டோட்லி டைவர்ஷன் ஆகிடுறது டைரக்ஷனே. ஸோ போக போக அதான் ரெக்கார்ட் பண்ணுறதே எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. ஸோ முடிஞ்ச மட்டும் சீக்கிரமாக சமைச்சுட்டு அப்பா வேலைகளை பண்ண போயிடுவேன். இப்போல்லாம் எனக்கு தளிகை வந்து இந்த டிவியில் கொடுக்குற டாஸ்க் மாதிரி தான் இருக்குது, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக. ஸோ காயை வச்சு வேக வச்சு எடுத்துட்டாச்சு. இப்போ சாதத்தை வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ப்ரிப்ரேஷன் ஒர்க் ஆகிடும். பின்னாடி வேலைகள் சீக்கிரமாக பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாதம் 4 சவுண்டு வந்தோன்னே ஆஃப் பண்ண வேண்டிதான். ஸோ சவுண்டும் வந்துடுத்து, இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
மோர் குழம்புக்கு அரைச்சிக்கிறதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா, அது காரமே இல்லை அதனால 4 போட்டுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் பத்தை எடுத்துட்டுருக்கேன். நிறையா ஒரு டேபிள் ஸ்பூன் நான் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் வந்து ஜெரிமானத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். இதை நல்லா விழுமூனாக அரைச்சிக்க வேண்டியதான். அரைச்சதை தயிரில் கலந்துக்கணும். அரைக்கிறச்ச இது துவரம்பருப்பு 1 டீஸ்பூனும் 1 டீஸ்பூன் தனியாவும் ஊற வச்சுருந்தேன். அதோடு சேர்த்து அரைச்சிக்கணும், நான் மறந்துட்டேன். ஸோ தேங்காயை அரைச்சி அதை தயிரில் கலந்து எடுத்துட்டேன். இப்போ குழம்பு செய்ய வேண்டிதான். வேக வச்ச பூசணி பத்தையை பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்பா ரெடியாகி உட்காந்துட்டுருக்கா. அப்பாவுக்கு நெபுலைசர் டைம். ஸோ அப்பா எல்லாருக்கும் thank பண்ணுப்பா, எல்லோரும் உனக்காக ப்ரே பண்ணினா அதோட கூட்டு பிரார்த்தனையோட இதுதான் நீ இவ்வளோ நன்னா இருக்க. ஹாய் சொல்லு.
அரைச்சின்னு வந்துட்டேன். நல்லா விழுதாக இருக்குது. இப்போ அந்த காய் கொதிச்சுன்னு இருக்குது. ஆல்ரெடி காய் வேக போடுறச்சியே நான் வந்து உப்பு போட்டு பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்போ திருப்பி உப்பு தேவைப்பட்டால் மட்டும் போடலாம், மோஸ்ட்லி தேவைப்படாது. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக வேணும் அப்பாக்கோசரம். நான் அடிஷ்னல் தண்ணி யூஸ் பண்ணாமல் இந்த கொதிக்கிற ஜலத்துலேயே நான் வந்து மிக்சியை அலசி போட்டுடலாம்.
அரைச்ச விழுத தயிரில் கலந்ததை வீடியோ மிஸ் ஆகிடுத்து. அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு குழம்போடு மிக்ஸ் பண்ணியாச்சு.
நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை, கடுகு, கொஞ்சமாக ஜீரகத்தை, பெருங்காயம் பொரித்து இது தேங்காய் எண்ணெயில் பொரித்து போட்டுட்டோம் அப்படின்னாக்க நமக்கு பூசணி பத்தை மோர் குழம்பு ரெடி ஆகிடும். எங்கள் ஊரில் தேங்காய் எண்ணெய் எப்படி உறைஞ்சி போயிருக்கு. இதுதான் பெங்களூர். இன்றைக்கி காலையிலேருந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு இந்த வருஷம் இது பண்ணு, ஷேவ் பண்ணு, ஹேரை ட்ரிம் பண்ணு, குளிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு காலையிலேருந்து என்ன பிடிவாதமோ தெரியல. சரி, ரொம்ப நோன்னு சொன்னால் கோபம் வரும், அதுக்கு பதிலாக பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு தலிகை ஆரம்பிக்கலான்றதுக்கு நடுவில் இந்த வேலை ஆரம்பிச்சிட்டா எங்கள் அப்பா. ஒரு ஒரு நாள் இந்த மாதிரி பயங்கரமாக உட்காந்துருக்கா. ஒரு ஒரு நாள் எழுந்துக்கவே மாட்டேங்கிறா. 24/7 தூங்க செய்கிறா, அந்த மாதிரி இருக்குது. காரணமே எனக்கு ஒன்றும் புரியலை. அன்இமேஜினபிளி சம்டைம்ஸ் ரீடிங் ஸ்லோவாக போகிறது. ஸ்லோவாக போனாலும் சடனாக ஒரு கொஞ்ச நேரத்தில் ரீடிங் வந்து பிக்கப்பும் ஆறுது.
ஸோ நமக்கு மோர் குழம்பு ரெடி. அடுத்தாப்பில் கீரையை குக்கரில் போட்டுடலாம்.
மணத்தக்காளிக்காய் கீரை பண்ணுறச்ச கொஞ்சமாக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுப்பேன். ஸோ அதை எடுத்துன்ட்டு அலம்பி குக்கரில் போட்டுக்க வேண்டிதான். அதோட கீரையும் சேர்த்து ஜலத்தையும் குத்தி சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். அப்பாவோட நெபுலைசர் மிஷின் வந்து இந்த சவுண்டு, ஆக்சிஜன் மிஷின் எல்லாத்தோட சவுண்டு பின்னாடி புஸ்ஸுன்னு கேட்டுகிட்டே இருக்குது. தயவுசெய்து இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி தான் ஹாலில் வந்து உட்காந்துட்டுருக்கா, இல்லைனா ரூமை விட்டே வரமாட்டா. ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வச்சுருக்கேன். ஸோ வீடியோவில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, சாரி ஃபார் that. எதுடா காரணம் ரூமுக்கு ஓடலான்ட்டு, ஓ நீ வீடியோ எடுக்கிறியா என்னை ரூமில் விட்டுடு அப்படின்வா. அதனால் நான் சொல்லவே இல்லை எனக்கு டிஸ்டர்பன்ஸ்னு. நீ பாட்டுக்கு உட்காந்துரு, நான் பாட்டுக்கு பண்ணுறேன்னு பண்ணின்னு இருக்கேன். கீரை சவுண்டு விட்டாச்சு, நல்லா வெந்து கொடுத்து
இதை அப்படியே நான் வந்து கொஞ்சம் மசிச்சுக்கிறேன்.
இதுக்குமே நான் வந்து தேங்காய், வத்த மிளகா, பியாடிகை சில்லி எடுத்துட்டுருக்கேன். காஷ்மீரி சில்லி எடுத்துட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஜீரகம் எல்லாத்தையுமே வச்சு அரைச்சி இந்த கீரையோடு கலந்துக்க வேண்டிதான். இது வயிற்று புண்ணுக்காகவே மருந்தாக சாப்பிட்றது. ஸோ இதில் பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணாக்கா நல்லது. எப்பயுமே புண்ணை வந்து கலரி விட்டுரும். ஸோ அதுக்கு ரெட் சில்லி வந்து அவ்வளோ தூரம் ஹர்ட் பண்ணாது. சரி, நல்லா அரைச்சதை கீரையோடு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொதி வரட்டும். நான் இன்னும் இதுக்கு உப்பு ஆட் பண்ணலை. ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணால் போதும். மைல்டாக இருந்தால் போதும் இதுக்கு.
இதுக்கு ஜஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் தாளிச்சிட்டோம் அப்படின்னாக்கா கீரை மணத்தக்காளிக்காய் கீரை மசியல் நமக்கு ரெடி. நடுவில் பஜ்ஜி மிளகா பண்ணிடலாம். இதுக்கு மேலே எங்கள் அப்பா தாங்க மாட்டா, பசி வந்துடும். பசி வந்துடுத்துனா கோவம் வேறு வரும். இதுதான் ரொம்ப பியூட்டியே. சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்கேன், பெருசாக போட வேண்டாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு பீஸ் கொடுப்பேன் எங்கள் அப்பாவுக்கு. இல்லைன்னா பெரிய பீஸாக போயிடும், உடச்சா பிடிக்காது. ஸோ இதை நல்லா பொரிச்சிட்டு காமிக்கிறேன்.
ஸோ பஜ்ஜி ஆல்மோஸ்ட் நமக்கு முதல் ஈடு ரெடியாக எடுத்து நம்ம இதை இப்போ எடுத்துடலாம். கர்நாடகா ஸ்பெஷல் கிர்மிட் அப்படின்னு ஒன்று பண்ணுவாள், பேல்பூரி மாதிரி இருக்கும். அதுதான் பண்ணலான்ற பிளானில் வாங்கின்னு வந்தேன். கடைசியில் பிளான் மாறி போயிடுத்து. பரவாயில்ல, அதனால் என்ன, பஜ்ஜி மிளகா எப்போ பார் கிடச்சிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம அடுத்த ஈடு
போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பஜ்ஜியும் ரெடி ஆகிடும்.
இன்றைக்கி உண்டான தளிகை பார்த்தேன் அப்படின்னாக்கா பூசணி பத்தை போட்டு மோர் குழம்பு, சுட சுட சாதம், மிளகா பஜ்ஜி, மணத்தக்காளிக்காய் கீரை போட்டு மசியல் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கு உண்டான தளிகை வெரி சிம்பிள் தளிகை. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.